Welcome to Kalanjiyam family. இவ்வளோ நாள் வந்து சைவ மீன் வறுவல் சாப்பிட்ருப்பீங்க, அதெல்லாம் வந்து வாழைக்காய் வச்சு பண்ணி பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம வந்து கத்திரிக்காய் வச்சு பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் வந்து கத்திரிக்காய், அந்த மாதிரி பெரிய சைஸ் கத்திரிக்காய் எங்கிட்ட இது இருக்குது. நம்ம செடியில் கார்டன்லேருந்து எடுத்துகிட்டு வந்தது இது. எங்கிட்ட இந்த கத்திரிக்காய் இருக்குது, ஸோ நான் இது எடுத்துக்கிறேன். உங்ககிட்ட எந்த கத்திரிக்காய் இருக்குதோ அது கொஞ்சம் பெருசாக கடையில் வாங்கினீங்கன்னா பெரிய சைஸ் வாங்கிக்கோங்க. அப்புறம் அதுக்கு வந்து இப்போ தேவையான பொருள் என்னங்கிறது பார்த்தீங்கன்னா, இது வந்து மீன் ஃப்ரை மசாலா, இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள், கரம் மசாலா கொஞ்சம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பைண்டிங் வேண்டி கார்ன்ஃப்ளவரு, இது வந்து தேவையான அளவு உப்பு. இதில் காரம் வந்து நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும் உங்களுக்கு தகுந்த மாதிரி. இந்த ஃபிஷ் ஃப்ரைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா கத்திரிக்காவை மீன் மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். எடுத்து கட் பண்ணிட்டு காட்டுறேன் பாருங்க. கத்திரிக்காய் கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி திக்காக ஓரளவுக்கு திக்காக கட் பண்ணிட்டு வந்தாச்சு. இதுக்கு வந்து நம்ம எல்லாத்தையும் போட்டு கலக்கிக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மீன் மசாலா, இது வீட்டில் அரைச்ச குழம்பு தூள், கரம் மசாலா, கார்ன்ஃப்ளவர், உப்பு நம்மளுக்கு தேவையான அளவு. அப்படியே கலக்கிடலாம். கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுக்கலாம். ஊற்றாதீங்க, தெளித்து பசஞ்சுக்குங்க, கலக்கி விடுங்க. பாருங்க, மசால் போட்டு இப்படி கலக்கியாச்சு. தண்ணியும் தெளிச்சு இப்படி பரட்டி எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் ஊறுறதுக்கு வச்சோம்னா நல்லா இறங்கிக்கும் மசாலா. இதில் உப்பு காரம் பிடிக்கும். உப்பு காரம் பிடிச்சதுக்கப்புறமா எடுத்து ஃப்ரை பண்ணலாம். அதுக்கு முன்னாடி என்னன்னு கேட்டிங்கன்னா, கொஞ்சம் எங்கள் சேனல் வந்து எல்லாம் பார்க்குறீங்க, லைக்ஸ் போடுறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா தான் நான் எங்களுக்கு ஒரு இதாக இருக்கும். பார்த்துட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாருங்க, கத்திரிக்காய் நம்ம பரட்டி வச்சது நல்லா ஊறிடுச்சு, உப்பு காரம் பொரிச்சிருச்சு. இதை பொரிச்சிடலாம். இது வந்து நம்ம டீப் ஃப்ரை பண்ண போகிறது இல்லை, ஸ்லா ஷாலோ ஃப்ரை தான் பண்ண போகிறது. எண்ணெய் கம்மியாக தான் ஊற்றி அப்படியே தவா ஃப்ரை மாதிரி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்க, இப்போ எண்ணெயில் வச்சிடலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போது எடுத்துடலாம் இதைய. பாருங்க, எவ்வளோ ப்ரெஸ்ஸாக நல்லா கிறிஸ்பியாக ஃப்ரை ஆகிருக்குதுன்ட்டு. பாருங்க, நல்லா வெந்துருச்சு, எடுத்துடலாம்.
அடுத்தது போட்டுக்கலாம். பாருங்க, நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இப்படியே எல்லாத்தையும் ஒன்று ஒன்றும் நீங்கள் எவ்வளோ கத்திரிக்காய் செஞ்சீங்களோ அப்படி எல்லாமே போட்டு பொரித்து எடுத்துக்கு ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. இது அப்படியே ஷாலோ ஃப்ரை தான், டீப் ஃப்ரை பண்ண வேண்டாம். ஷாலோ ஃப்ரை தான், சீக்கிரம் டக்குன்னு முடிஞ்சிரும். ஆனால் உங்களுக்கு உப்பு காரம் இதெல்லாம் தேவைங்கிற அளவுக்கு நீங்கள் போட்டுக்கோங்க. இது என்னோட காரத்துக்கு உப்புக்கும் போட்டேன். உங்களுக்கு வந்து கொஞ்சம் ஊற வைங்க, ப பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சிங்கன்னா தான் பரட்டி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, எடுத்துடலாம். பாருங்க, எடுத்தாச்சு. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னோட ஸ்டைலில் சைவ மீன் வறுவல் கத்திரிக்காய் வச்சு பண்ணியிருக்கிறோம். நீங்கள் நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு கமெண்ட் எப்படி இருக்குதுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ண பண்ண தான் எனக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும் அடுத்த வீடியோஸ் போடுறதுக்கு. Thank you.